ஹலோ நண்பா, தமிழ்லே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்மளோட திரிசா மகன் 2 பேரை விற்றாச்சு. அது போக இன்னொருத்தன் நம்ம தெனாவட்டு மகன் பெரிய மூன்றாம் அமைச்சர் அவனையும் விற்றாச்சு. மொத்தம் 3 கடா குட்டியை விற்றாச்சு. இன்றைக்கி சாயந்தரம் பைவிலேயே நம்ம வேறு ஏரியாவுக்கு போக போகிறாங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். இந்த இருக்கானா திரிசா மகன் விவி, இவன். அது போக எங்கே இந்த அவனோட அண்ணன் நம்ம மிக்கி. மிக்கே இவெல்லாம் பயவில் அந்தளவுக்கு சேட்டை பண்ண மாட்டேன், ரொம்ப அமைதியான பையன். என்ன செய்ய, இவனையும் வைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த வரானா நம்ம மூன்றாம் அமைச்சர் தென்னாவட்டு மகன், இவனையும் வைக்க போகிறேங்க. ஏய் இதெல்லாம் ரொம்ப செல்ல பையன். போன விட்ட மழைக்குள்ளே எம்பிட்டு கஷ்டப்பட்டு கிடந்தா தெரியுமா, அப்படி பிடிச்சி தேத்தி குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்து வந்துட்டாங்க. பரவாயில்ல, ரொம்ப கடந்தான். நான் கூட பொழைக்க மாட்டேன்னு நினச்சேன், கஷ்டப்பட்டு பொழைச்சி வந்தேன். நம்ம மேட்டுக்காட்டில் அந்த மக்காச்சோளம் மேய்க்கும் போது போன வருஷம் அந்த மாசி பங்குனி டயத்தில் அப்படியே அந்த இவன் நம்ம முத்தழகு எல்லா கருவாச்சி மகன் எல்லாம் நடந்து வரும்போது இவெல்லாம் கடைசியிலே வருவான், நடக்க மாட்டாப்புல வருவான். வேறு ஆள் டப்புன்னு முட்டி விடுமா கீழே விழுந்துருவான், எந்திரிக்க மாட்டாப்புல கிடப்பான் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் தூக்கி தூக்கி விடணும். இவன் முத்தழகு ரொம்ப இதாக கிடந்தாங்க அப்பா. அது போக நம்ம ஸ்கைபாலில் 3 மூலி கூட்டி பறிச்சல, அதுவும் அப்படி தான் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே அந்த ஒரு மழைக்கே தாங்காமல் ரொம்ப ஆயிடுச்சு. அதனால தான் இருக்கிற கடா குட்டியில் கொஞ்சமாக விற்கிறேன். இந்த பொருளை ரெட்டை இவளையும் இந்த வாரத்தில் கன்ஃபார்மாக ரேட்டு பேசியிருக்கோம். இந்த வாரத்தில் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நம்மளை விட்டு வேறு இடத்த ஏரியாவுக்கும் போயிடுவா இவ. அது போக மற்ற கடா குட்டிகள்லாம் இருக்குது. அந்த நம்ம டைனோஸ் அதுவும் ரேட்டு பேசிக்கிட்டா இருக்குது. அப்புறம் நம்ம கடைசியில் அந்த பென்குயின் அவளை பார்ப்போம். அவன் சேர்த்து விற்கிற மாதிரி இருந்தால் சேர்த்து அவளையும் விற்கிறதான். எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி எல்லாத்தையும் பொட்டை குட்டியும் கடா குட்டி எல்லாத்தையும் கொஞ்சமாக மாற்றிட வேண்டியதாங்க. வடக்கு பக்கம்லாம் சவுக்க பக்கம்லாம் போனோம்னா ஒன்றும் இருக்காதுங்க. இங்கிட்டு இருக்கிறது இந்த வாய் கட்டுறது கூட அந்த பக்கம் இருக்காதுங்க. போனோம்னா வெறும் அழைச்சா அலையணும், இங்கிட்டு தாங்க போகணும். இந்த வட்டம் ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரிலங்க. மழை என்னன்னே தெரில. இன்னும் காற்று அடிச்சுக்கிருக்கு, இன்னும் சாரை கட்டிக்கிருக்கு. இவ்வளோ ஆனால் என்னைக்கு பிடிக்க போகும்னு தெரில. பிடிச்சுன்னா விடாது போல அப்படி இருக்குன்னு தெரிலங்க. மறுபடியும் கேரளா அந்த பக்கம்லாம் நல்ல மழை பெய்யுதுன்றாங்க. சரியான மறுபடியும் அடமழை மாதிரி, எப்படி நமக்கு எப்படி கார்த்திகை மாதம் அடமழை பிடிக்கும், அதே போல் இப்போ அங்கிட்டு கேரளா பக்கம் அடமழையாக பிடிச்சிருக்கு பாரு. நம்ம ஆடு நடந்து வர இடம்லாம் மழை பெஞ்சு இந்த இடம் தீ ஏற்கனவே தீ எரிஞ்சு சாம்பலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒத்த புல்லு முளைக்கல வாரு, ஒன்றுமே இல்லை. அவனும் டைனோசரே முட்டி போட்டு மேயிறா, அவளே முட்டி போட்டு மேயிறா, ஒன்றும் இல்லை, வெறும் தரையில் இந்த ஒத்த ஒத்த புல்லு இருக்குங்க. இந்த புல்லை வாய் கட்டுறதா கடிக்கிறேன். தின்னு தின்னு எனக்கு தோணுது வாங்க வா, வாய்க்காட்டெல்லாம் போய் ஏதாவது கொஞ்சமாவது கோர புல்லை கடிக்க வைக்கலாம். நம்ம பலூன் மகையெல்லாம் எப்படி இருந்தாங்க, நம்ம அந்த பயிர் செடியில் மேய்க்கும் போது எப்படி இருந்தான் பையன் உள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வத்துறானா அந்த மேய்ச்சல்ல இல்லாதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி போச்சுங்க. நானும் முடிஞ்சாலும் கொண்டு வந்தேன். கிடாக்கெல்லாம் அப்படியே லைட்டாக இருந்தாலும் அப்படியே வற்றி போகுது. நம்ம அந்த தட்டாம்பயிர் செடியில் மொத மொத ஃபஸ்ட் டைம் விடும்போது எப்படி பச்சையாக இருந்துச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க. சரியான பச்சையாக இருந்துச்சு. எப்படி 4 மணி நேரம் நான் ஓடிட்டு 4 மணிக்கு அப்புறம் அங்கே போனோம்னா அந்த பச்சையை நினச்சிக்கிட்டே அது வரைக்கும் அப்படியே சுற்றுவாங்க. அது ஒன்று தான் நல்லா இருந்துச்சுங்க அந்த டயத்தில். அதுக்கப்புறம் தண்ணி இல்லை, கிணத்துலையும் தண்ணி இல்லை, ஏதோ ஒரு மழை வந்துச்சுங்க. அது வரைக்கும் தான் இப்போ கொஞ்சம் புல் இருக்குது, அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் மேய விட்டுக்கிட்டே இருக்கேன். வாய் கெட்டுதாடா இந்த கோரை, வாய் கெட்டுதானே தெரிலங்க. ஒன்று ஒன்று கடிக்கிறாங்க. கிருஷே சுத்தையே இந்த கோரையை விட வாந்தா அங்கே மேயிற கூட அங்கே தான் நல்லா இருக்கும். வாங்க எல்லாம் ஒன்று சேரட்டும். முதல் நெத்து கடை கோலங்க. அதான் என்னடா அப்பாந்து இதவே வச்ச கண்ணு விடாமல் பார்க்குறாங்க. நெத்து கடைக்கு எனத்தவோ இருக்கிற அந்த காற்றுக்கு ஒன்று ஒன்றா விழுந்து கிடக்கு. கரடியை பார்த்தியா? இந்த நெத்துண்டா அப்படியே உசுரை கொடுக்குறாளுங்க. முடியா பா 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 வா, தின்ற அளவுக்கு தின்றுக்க ஓடியா வா வா. வரி குதிரை குட்டியம்மா, தண்ணியை குடிக்கலையா? குடிச்சா குடிச்சிட்டு வா. இன்னும் இவங்களே யாரும் குடிக்கலைங்க. இவங்க இருக்க பசிக்கல தண்ணி பார்க்க மாட்டாங்க. 2 மணிக்கு தான் தண்ணி குடிப்பாங்க. அது வரைக்கும் இங்கே சுத்த விடுவோம். ஒரே தண்ணியை விட்டுருவானுங்கன்னா பாபி நெத்து கிடைக்கல என்ன? பைலட்டு பைலட்டு போ உள்ள பாபி உள்ளே போ. இந்த முள்ளுக்குள்ளே தான் எனத்தவோ கொடியாது இருக்குது, கடிக்கலாம். அப்புறம் மதியம்லாம் வர முடியாது, மதியம் அங்கே வேறு பக்கம் போனாலும் போயிடுவோம். இந்த கேபனுக்கு தான் நல்ல டைம். ஏன்னா செம்பரி ஆடு வர டைம். செம்பரி ஆடு வந்தால் அங்கிட்டு இருக்கும்போது இங்கிட்டு ஓடி வந்துடுறாங்க. அதான் ஒரே இதை விட்டோம்னா எல்லாமே வாங்கிட்டா உள்ளே போய் திங்கிறாங்களா. இவங்க உள்ளே என்ன போகாமல் இருக்காங்க. ஆனால் பழுனே நீ மட்டும் சொன்னபடி கேட்க மாட்டேல. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீயே உன் மக கரடி, இந்த கண்ணு மையே, எங்கெங்கே வர நண்டு உள்ளே போய் கொடியை கடிச்சிக்கிட்டாங்க. கடிப்பியா? இங்கே வந்து வாய் கெட்டாதவே ராவிக்கிருக்கு ருசியாக தெரிற. நீ முதல்ல அப்படி பண்ண மாட்டேயே, இப்போ என்ன ரொம்ப அப்படியே ருசி தேடுறா. செனையாக இருக்கனால பசி எடுக்குதான்னு தெரியல. அதான வார்த்தை என்னங்கடா ஒரு 10 பேரை காணாத பார்க்குறேன். இங்கிட்டு சுற்றி வராங்க ஒரு அங்கிட்ட நெத்து பறக்க போயிட்டு வரீங்களா? என்னடா அதான் ஜீவராசிகள் குறையுதேன்னு பார்க்குறேன். இந்த மீதில் இவரும் நம்ம ஊருக்காரர் தான். இவரோட ஆட்டில் இந்த மாதிரி செம்பூர் கலரில் ஒன்று இருக்குது. நம்ம புளிய மரம் போகிறோம்ல, இந்த கலரை விட கொஞ்சம் இதை விட கொஞ்சம் நல்லாத்தான் இருக்கும். ஒரு 3 உருப்படி விற்க போகிறாங்க. எது எதுன்னு தெரில. கிட்ட போனால் உங்களுக்கு காட்டுறேன். 3 உருப்படி விற்க போகிற சொன்னாங்க. ஆடு தான், மூணுமே பெரிய ஆடு தான். எல்லாமே மழை இல்லாத காரணத்தெல்லாம் அங்கே விற்கிறாங்க முக்கால்வாசி. மழை பெய்யாதனால ஆடுகள் இருக்க இருக்க ரொம்ப ஒடுங்குறதுனால அப்படி தான் முக்கால்வாசி பெரிய ஆடுகளாக ரொம்ப கழிக்கிறாங்க. அது போக கெடா குட்டிலாம் விற்கிறாங்க. இந்த இங்கே மேயிற ஆடு, இங்கே இன்னொரு ஆடு இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தால் கிட்ட காட்டுறேன் எப்பயாவது. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் மேட்ச் எல்லாமே ஓட்டியாச்சு. இது 4ஆம் மாதம் ஓட்டம் இல்லைங்க மேட்சை. 6 நாள் ஏன்னா இருந்தால் ஓட்டிடலாம். சுத்தமாக மேட்சனால இருக்க இருக்க ஆடு ஒடுங்குதா, செனக்குட்டியெல்லாம் கரைக்குட்டி போகிறனால அதனால் விற்கிறாங்க. நம்மளை மாதிரியே அவரோட உடிப்புலையும் 2 ஆடுகள் வந்து கரைக்குட்டி போட்டுருச்சுங்க. நிறையா கரைக்குட்டி அப்படியே அந்த மேய்ச்சல்னால கரைக்குட்டி பெரிய ஆடுகளாக போட்டுருச்சு. நம்ம அதில் எப்படி போட்டுச்சு அதே மாதிரி தாங்க. இவரோட ஆடெல்லாம் 2 குட்டி போடுங்க. முக்கால்வாசி இது ரெட்டை குறுக்கு தான் இருக்க, எல்லாம் 2 குட்டி போடும். 2 குட்டி போட்டால் நல்லா வளர்க்கும். இவர் ஆடெல்லாம் நல்லா ஓடாது, நல்லா நறுக்கா நின்று மேயும். வீட்டு தண்ணி எப்பயுமே மதியம் கொண்டு போயிடலாம், நல்லா இருக்கும். அதே போல் இந்த வாட்டி தான் கரைக்குட்டி போட்டுருச்சு, 4 குட்டி போட்டுருச்சு. இப்போ தான் ஒழுக்கமாக மேய்கிறாங்க. அந்த காக்கா வேற இருக்கிறதுல பறக்க விடுது, இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறாங்க. அந்த காக்கா கொத்துது உன்னிக்காக. எது கருத்து எதுக்கு அம்மனியை முட்டுற? விடு விடு அம்மனியை கோவத்தை விடு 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 சண்டையை போட சண்டை மே மே மே. இதில் நடந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் நல்லா மேய்ஞ்சாங்க, சூப்பராக வந்து மேய்ஞ்சாங்க. இதில் மேட்சை குறைஞ்ச நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, இருக்க இருக்க குறைஞ்சிருச்சு. நிறையா ஒரு முந்தானத்து வந்து நல்லா இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் லைட்டாக குறைஞ்சிருச்சு. இன்னும் 2 நாள் கழிச்சு சுத்தமாக மேய மாட்டாங்க, நிற்க மாட்டாங்க. இந்த அந்த பக்கம் போய் பார்ப்போம். நேற்று அங்கிட்டு ரவுண்டு விட்டோம். அப்படியே இடத்த மாற்றிக்கிட்டே இருப்போம். என்னடா தண்ணிக்கு ராவுறீங்களா? ஆஹா, அங்கே தண்ணி காலையில் குடிக்கல, கரண்ட்டு வேறு இன்றைக்கி இல்லை. என்ன செய்ய போகிறவர்? எல்லாம் கிணத்த கிணத்த எட்டி பார்க்குறாங்க.
உள்ள தவிராயிரா நீ பாட்டுக்கு. ஆத்தே குதிரை பாண்டி தவிர ஏய் செம்பர பாண்டி எங்கே நிற்கிற? ஏல தண்ணி கிண்ணி நீ டைவ் போட்டு விட்றாத. கரடே நெத்து தின்ட்டில ஊடிய போவோம். குடிச்சிட்டு போயிடுவோம். அக்னி கத்துறா தண்ணி தாகத்தில். பூச்சே நட பூச்சே எல்லாம் தண்ணி குடிக்க போவோம். இந்த கரண்ட் வந்துருச்சுங்க. லைட்டு எரியுது, போய் பார்த்தா தெரியும். கரண்ட் வந்திருக்கான்னு என்னன்னு தெரிலங்க, போய் பார்த்தா தான் தெரியும். அப்போ வந்து தண்ணி குடிக்கல, மணி 2 மணிக்கிட்ட ஆகுது. இதுக்கு மேலே நிற்க மாட்டாங்க. எனத்தோ கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட குடிக்க விடலாம். அடே வாரு தண்ணி தாகத்துக்கு எருக்களை பிடிச்சி கடிக்கிறாங்க. கொஞ்சம் தண்ணி தாக தீருமுண்டு பார்க்குறேன். வாங்கடா போய் பார்ப்போம், கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இந்த எருக்களை கடிச்சு கடிச்சு வெள்ளாடு தான் கடிச்சு, செம்பரியாடு ஒன்று கூட தொடறதில்லை. தெனாவட்டே நீலாம் கடிக்க மாட்டியா? அவங்களாம் பரவாயில்லையா, நம்ம கெடா பையன் கூட என்கிட்ட அடிச்சு கடிச்சு காலி பண்ணுறான். ஆஹா அவளோட போகிறாங்க தண்ணி குடிக்க பாருங்க, பறந்து போகிறாங்க. ஏத்த பொறுமையாக போங்கடா. ஆஹா கரண்ட் இருக்கணும், உங்கள் நேரத்துக்கு கரண்ட் இருந்தால் நல்லா இருக்கும். பாரு பெண் பையனை பாரு, ஏத்த ஏத்த பொறுமையாக வாங்க நீங்களாம். எங்கிட்ட கொஞ்சம் பழைய தண்ணி கிடந்தாலும் குடிக்கலாம். தண்ணி கிடக்க போல அதான் நிற்கிறாங்க, சுற்றி சுற்றி ரவுண்டு அடிக்கிறாங்க. வா வா இங்கிட்டு வா, தண்ணி இங்கிட்டு கிடக்கு வாங்க. கரண்ட் இல்லை, நீ இருக்கிற தண்ணி இன்றைக்கி அக்சஸ் பண்ணிக்கிங்க. கரண்ட் இன்றைக்கி என்னன்னு தெரிலங்க, கரண்ட் இல்லை. தண்ணியை குடிங்க. ஏதாவது நல்லா உழப்பாமல் மாடு கீடு மிதிக்காமல் இருக்குது. வெள்ளாடு ஏதாவது அழுக்கு பட்டால் குடிக்காது, ரொம்ப சுத்தம் பார்க்காங்க. நண்டு இந்த பார்க்குறா பாரு, நண்டு உள்ளே இறங்கி தண்ணியை குடி. நண்டு குடிய தண்ணியை குடிச்சிக்கா. இந்த பனை மரமையெல்லாம் குடிக்கிறாங்க இவர். இங்கிட்டா குடிச்சு வகுத்து நினைப்பீங்களே, சொன்னால் கேளுங்க. நான் 6 மணிக்கு தான் 5-6 சாரம் விழுந்துச்சுங்க. அங்கேருந்து பிடிக்கும் போட்டு ஓடியாராங்க பாரு, வயக்காட்டிலேருந்து ஓடியாடுறாங்க. எங்கே வேணாலும் சாரம் நனைஞ்சாண்டி ஆகணும். நீங்கள் உங்கள் வெள்ளாடு மாதிரி யாருமே இருக்க முடியாது. லைட்டாக தாங்க விழுந்துச்சு. அங்கே நான் உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்தேன், இங்கிட்டு பற்றிக்கு வந்துட்டாங்க. இங்கிட்டு ஒன்றும் கிடையாது. ஒரு 3 மணி நேரம் அங்கே நிப்பாட்டணும்னு பார்த்தேன். எங்கே இருக்கிறாங்க, நேரம் இங்கிட்டு வந்துட்டாங்களே. எங்கேயாவது வந்து கொஞ்சமாக நிற்கிறாங்களா என்னன்னு தெரியல, நடந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சாரம் விழுந்து மொத்தமாக கெடுத்து விட்டுருச்சு பயவுலையவாறு. ஒருத்தன் கூட குனிய மாட்டுறாங்க. நல்லா வயக்காட்டில் நின்றுருந்தாங்க. இன்றைக்கி பிளானாக மாற்றி விட்டாங்க.